துரைமுருகன் அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி, அதுக்கு நான் யாரோ என்னுடைய மகன் யாரோ அப்படின்னு யாருமே எதிர்பார்க்காத பதில துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதனால தற்போது திமுக கட்சி அவங்க அங்கீகாரத்தை இழந்து திமுக கட்சிக்கே மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுற மாதிரியான சூழ்நிலை தான் தற்போது துரைமுருகன் அதே போல அவருடைய மகன் இரண்டு பேரால திமுக கட்சிக்கே ஏற்பட்டிருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கிறப்ப துரைமுருகன் தமிழ்நாட்டின் எம்எல்ஏவாக இருக்காரு. அதே போல தன்னுடைய மகன் டெல்லிக்கு போகணும் அப்படின்னு எம்பியாக திமுக சார்பில் வேலூர்ல துரைமுருகன் மகன் அவர் எம்பி எலெக்ஷனுக்கு நின்றிருந்தாரு. இப்படி இருக்க அந்த நேரத்தில் அமலாக்கத்துறையினர்கள் துரைமுருகன் அவருடைய வீட்டுக்கு ரெய்டு போயிருக்காங்க. அப்ப அங்க துரைமுருகன் அவருடைய வீட்டில் இருந்து கட்டுக்கட்டாக பணம் எடுக்கப்பட்டிருக்கு. எல்லா தாள்களும் பார்த்தீங்கன்னா சுமார் புத்தம் புதிய இருநூறு ரூபாய் நோட்டு பன்னெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் துரைமுருகன் அவருடைய சொந்தமான இடத்துல இருந்து இடி ரெய்டு அமலாக்கத்துறை அவங்க கைப்பற்றிருந்தாங்க. ஸோ இதை பத்தி துரைமுருகன் அவர்கிட்ட விசாரிச்சப்ப அப்ப துரைமுருகன் ரொம்ப சாதுரியமான பதில் அவர் சொல்லியிருந்தாரு. ஏன்னா அப்ப நாடாளுமன்ற எலெக்ஷன் இன்னும் நடந்து முடிக்கல, தன்னுடைய மகன் எலெக்ஷன்ல நிற்கிறாரு, அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டுடக்கூடாது, அதே போல திமுக கட்சிக்கும் தன்னால எந்த பாதிப்பு ஏற்பட்டுடக்கூடாது அப்படின்னு. அப்ப அந்த பன்னெண்டு கோடி ரூபாய் பணம் கைப்பற்றிருந்தப்ப அப்ப காவல் அதிகாரிகள் கிட்ட நான் வேற என்னுடைய மகன் வேற, அதாவது தன்னுடைய மகன் கதிரானந்த் வேற தான் வேற அப்படிங்கிற மாதிரி அதிகாரிகள் கிட்ட துரைமுருகன் அவர் யாருமே எதிர்பார்க்காத இந்த பதில இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா கதிர் ஆனந்த் அவரும் ஜெயிச்சிட்டாங்க. திமுகவும் அமோக வெற்றி பெற்றதை தொடர்ந்து அதுக்கப்புறமா இந்த வழக்கு யாராலையும் பெருசா பேசப்படாம கடந்த ஆறு வருஷமா இந்த வழக்கு கிடப்பிலேயே கிடந்திருக்கு. இப்படி இருக்க சமீபத்தில் இந்த வழக்கை பத்தி ஒரு மேடையில் அண்ணாமலை அவர்கள் தூசி தட்டி இந்த விஷயத்தை எடுத்து அவர் பேசியிருந்தாரு. ஸோ அதை தொடர்ந்து தற்போது இடி ரைடு அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீண்டும் இந்த வழக்கை தற்போது தூசி தட்டி அவங்க எடுத்திருக்காங்க. அதாவது கிடைச்ச அந்த ஆறு கோடி ரூபாய் புத்தம் புதிய பணம் அப்போ கனரா பேங்க் அதிகாரி துரைமுருகன் அவருடைய நெருங்கிய நண்பர் அவர்கிட்ட இருந்துதான் துரைமுருகன் அவர் கைக்கு அந்த பன்னெண்டு கோடி ரூபாய் பணம் வந்திருக்கு. ஸோ இந்த பணம் உண்மையாகவே யார்கிட்ட இருந்து துரைமுருகன் அவர்கிட்ட வந்திருக்கு அப்படிங்கிற விசாரணையை தற்போது அமலாக்கத்துறை அவங்க அந்த கோணத்துல இந்த வழக்கை நகர்த்தி கொண்டு போக இருக்காங்க. அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல துரைமுருகன் அவர் தான் திமுகவின் பொதுச் செயலாளராக இருந்தார். அதனால இந்த பன்னெண்டு கோடி ரூபாய் பணம் துரைமுருகன் அவரது கிடையாது, திமுக கட்சியினுடைய பணம் தான் இந்த பன்னெண்டு கோடி ரூபாய் அப்படின்னு அதிகாரிகள் அவங்க நிரூபிச்சுட்டாங்கன்னா வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கட்சி அவங்க போட்டியிட முடியாம அவங்க கட்சியே தடை செய்யப்படலாம். அந்த வகையில் ஆறு வருஷம் கழிச்சு மீண்டும் உயிர் பெற்றிருக்க இந்த வழக்குல அதிகாரிகள் தற்போது துரைமுருகன் அவருக்கு எதிரான ஆதாரங்களை தீவிரமாக சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ துரைமுருகன் தன்னுடைய மகன் அவனை காப்பாற்ற போய் எனக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா தன்னுடைய மகன் ஜெயிச்சு எம்பியாக ஆயிருந்தாலும் அதுக்கு அப்புறமா இப்ப கிட்டத்தட்ட ஆறு வருஷம் கழிச்சு துரைமுருகன் அவர் சொன்ன அந்த போய் தற்போது திமுக கட்சி அவங்க தடை செய்யப்படுறதுக்காக அவங்களுக்கு எதிராகவே ரொம்ப பெரிய ஒரு விஷயமாக விஸ்வரூபம் எடுக்க இருக்கு. ஸோ இதனால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது துரைமுருகன் அவர் மேலே ஏற்கனவே கோபமாக இருக்காரு. பத்தாக்குறைக்கு இதுவுமா அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் துரைமுருகன் அவங்களுடைய குடும்பத்து மேலேயே தற்போது ரொம்ப கோபமாக இருக்காரு அப்படின்னு கூறப்படுது. ஸோ அடுத்த கட்டமாக என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.